புகாரியிலே வருகின்றது, பல பயான்களிலே கேட்டிருப்போம். முன்பொரு காலத்திலே, பனு இஸ்ராயீலருடைய காலத்திலே ஒரு மனிதன் 99 கொலைகளை செய்தான். இப்போது அவனுக்கு திருந்த வேண்டும், அந்த பாவத்தை விட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வருகிறது. ஒரு ஆபிதை, ஒரு வணக்கசாலியை சந்திக்கிறான். அந்த காலத்திலே இருந்த, நான் 99 கொலைகளை செய்து விட்டேன், எனக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறதா என்று கேட்கிறான். ஆபித், இல்மில்லை, அறிவில்லை, இமோஷனல், உணர்ச்சி வசப்பட்டு சொன்னார், 99 கொலைகளா, உனக்கு மன்னிப்பு இல்லை. இவனுக்கு கோபம் வந்து அவரையும் கொலை செய்து விட்டான். 100 கொலைகள். இன்னொரு கட்டத்திலே அந்த காலத்திலே வாழ்ந்த ஒரு அறிஞரை சந்திக்கிறான், ஒரு ஆலிமை சந்தித்து அவரிடத்திலே கேட்கிறான், எனக்கு மன்னிப்பு இருக்கிறதா? உனக்கு மன்னிப்பு இருக்கிறது, ஆனால் நீ வாழக்கூடிய சூழல் மிக மோசமான சூழல். இந்த சூழலை விட்டு இந்த பகுதிக்கு போ, அங்கே நல்லவர்கள் வாழ்கிறார்கள், நல்ல சூழல், அந்த சூழலிலே நீ வாழ வேண்டும் என்று அவனுக்கு அறிவுரை சொல்கிறார். அவன் நடந்து போகிற வழியிலேயே அவனுக்கு மௌத்து வந்து விடுகிறது. அவன் அந்த ஊரை நெருங்கி விட்டான், ஒரு ஷான் அளவுக்கு கூடுதலாக நெருங்கி விட்டான். அவன் ஒரு அமல் கூட செய்யவில்லை, வாழ்க்கையிலே ஒரு அமல் கூட செய்யவில்லை. பாவங்கள் செய்தான், கொலைகள் செய்தான். ஆனால் தன்னுடைய பாவங்களை விட வேண்டும் உணர்கிறான், தௌபா செய்கிறான், கவலைப்படுகிறான். இதனால் அல்லாஹு தஆலா அவனுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான். ரஹ்மத்துடைய வானவர்கள் அவனுடைய உயிரை கைப்பற்றுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு பாடம். அல்லாஹு தஆலா மன்னிக்க கூடியவன், அல்லாஹு தஆலா இரக்கமுடையவன். எப்பொழுதும் நாங்கள் ஒரு மார்க்க விடயத்தை பற்றி கேட்க வேண்டும் என்றால் அறிவில்லாதவர்களிடத்திலே போய் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் உணர்ச்சி வசப்பட்டு இப்படித்தான் விடை சொல்வார்கள். அது பற்றி அறிவுள்ளவர்களை அணுகி நாங்கள் கேட்க வேண்டும். இரண்டாவது, நாங்கள் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் நல்லவர்களோடு தோழமை கொள்ள வேண்டும். நல்லவர்கள் வாழக்கூடிய சூழலில் வாழ வேண்டும். அதே போல நாங்கள் மிகப்பெரிய பாவங்களை செய்து விட்டோமோ என்று நினைத்து அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று நம்பிக்கை இழக்கக்கூடாது. இப்படியான விடயங்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு பாடங்களாக உணர்த்தப்படுகின்றன. எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கவில்லை என்றால், இந்த மாதத்திலே அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கவில்லை என்றால் நமக்கு கை சேதம்தான், நமக்கு அழிவுதான்.
ஒரு நாளும் பாவங்கள் செய்கிறவர்கள் நான் பிறகு தௌபா செய்வேன் என்று சொல்லி காலத்தை பிற்படுத்தக்கூடாது. அத்தஸ்வீஃப் என்று சொல்லுவார்கள் உலமாக்கள். சௌஃப அதூப், பிறகு நான் தௌபா செய்வேன். இதை தௌபா என்றாலே பாவத்தை உடனடியாக விடணும், அதான் தௌபா. பாவம் செய்கிறவர் யோசிக்கிறார், பிறகு பாவத்தை விடுவோம், பிறகு தௌபா செய்வோம். உலமாக்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள், அந்த எண்ணம் வரக்கூடாது. அப்படி யாரெல்லாம் காலத்தை பிற்போட்டு கொண்டு அந்த பாவங்களிலே மூழ்கி தௌபா செய்யாமல் இருக்கிறார்களோ, பெரும்பாலும் அவர்களுடைய முடிவு என்பது மோசமான முடிவாகத்தான் அமையும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் மக்களை ஆர்வப்படுத்துவதற்காக என்ன சொன்னார்கள்? மனிதர்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். ஒரு நாளைக்கு நான் 100 தடவை அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்று சொன்னார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. 100 தடவைகள் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். மறுமை நாளையிலே முதலாவது சுவர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியசாலி அவர்கள்தான். அவர்கள் ஒரு நாளைக்கு 100 தடவை என்றால், நானும் நீங்களும் பாவங்கள் செய்கிற சூழலிலே வாழ்கிறோம், பாவங்கள் செய்கிறோம். ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே எத்தனை தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், எத்தனை தடவைகள் தௌபா செய்ய வேண்டும். காலத்தை தாழ்த்த வேண்டாம், உடனடியாக தௌபா செய்ய வேண்டும். ஏனென்றால் அன்புக்குரிய சகோதரர்களே, தௌபாவுடைய வாயல் இரண்டு சந்தர்ப்பங்களிலே மூடப்படுகின்றன. முதலாவது சந்தர்ப்பம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சூரியன் மேற்கிலே உதயமாகின்ற சந்தர்ப்பம், மறுமை நாளின் அடையாளம். மறுமை நாள் நெருங்குகிற போது கிழக்கில் உதிக்கிற சூரியன் மேற்கிலே உதிக்கும். மேற்கிலே சூரியன் உதிப்பதை கண்டபோது அந்த கட்டத்திலே பலர் திருந்துவார்கள், பலர் தௌபா செய்வார்கள். ஆனால் அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. இரண்டாவது ஒரு நிலை, இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மாலம் யுகர்கிர். அல்லாஹ் ஒரு அடியானுடைய பிரார்த்தனையை அவனுடைய உயிர் தொண்டை குழியை அடையும் வரைக்கும் ஏற்றுக்கொள்வான். தொண்டை குழியை அந்த உயிர் அடைந்து விட்டால் சக்கரத்துல் மவுத், மரண தருவாயிலே நான் தௌபா செய்ய வேண்டும், நிறைய அமல்கள் செய்ய வேண்டும், சதக்கா செய்ய வேண்டும், ஜகாத் கொடுக்க வேண்டும் ஆசைப்படுகிற போது அது ஒரு நாளும் நிறைவேறாது. ஏனென்றால் உயிர் தொண்டை குழி அடைகிற போது விளங்கிவிடும் என்னுடைய மறுமை நிலை என்ன என்று தெரிஞ்சிடும்.
சொர்க்கவாதியா நரகவாதியா என்பது அந்த இடத்திலே விளங்கிவிடும். அதற்கு பிறகு தௌபா செய்து பிரயோசனம் கிடையாது. அதற்கு பிறகு யா அல்லாஹ் கொஞ்சம் அவகாசம் தான், நிறைய அமல்கள் செய்ய போகிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை விடுப்பதால் எந்த பயனும் இல்லை. அது வெறும் வார்த்தை தான், ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவேதான் நாம் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். மரணம் என்பது எந்த நேரத்திலும் நமக்கு வரலாம். மரணம் வருகின்ற வேளையில் அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு தூய்மையான நிலையிலே நாம் மௌத்தை அடைய வேண்டும். கடந்த ரமலானிலே நம்மோடு வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை. இந்த ரமலானை கடைசி வரைக்கும் நாம் அடைவோமா என்பது நமக்கு தெரியாது. மௌத்து என்பது அவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பலருடைய மரணத்தை நமக்கு பதிவு செய்து வைத்திருக்கிறான். அதுல ஒன்றுதான் சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்திலே 90-91 வசனங்கள், ஃபிர்அவுனுடைய மரணம். ஃபிர்அவுன் என்பவன் இந்த உலகத்திலே மிகப்பெரிய கொடியவனாக வாழ்ந்த ஒருவன். ஃபகால அன ரப்புக்குமுல் அலா, அவன் சொன்னான், நான் தான் உங்களுடைய உயர்ந்த ரப்பு, எனக்கு அடுத்ததுதான் உங்களோட ரப்பு, நான் தான் மிக உயர்ந்த ரப்பு. ஒரு கட்டத்திலே ஹத்தா அத்ரகஹுல் கரக், அல்லாஹ் சொல்லுகிறான், கடலிலே மூழ்கடிக்கப்படுகிறான், உயிர் பிரிய போகிறது. அந்த நேரத்திலே கால ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயீல் வ அன மினல் முஸ்லிமீன் என்று சொன்னான். பனு இஸ்ரவேலர்கள் எந்த ரப்பை ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவன்தான் வணக்கத்துக்குரிய நாயன், அவனை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை என்று நான் ஈமான் கொண்டு விட்டேன். வ அன மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் ஒருவனாக மாறிவிட்டேன். அன்புக்குரிய சகோதரர்களே, கொடுங்கோலன் ஃபிரௌன் மரண தருவாயிலே கூறிய வார்த்தைகள் அல் குர்ஆன் நமக்கு பாடமாக சொல்லி இருக்கிறது. கடைசி நேரத்திலே முஸ்லிம் ஆகிவிட்டேன் என்றான். ஆமன்து என்று சொன்னான், ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனுக்கு எத்தனை தடவை தாவா செய்திருப்பார்கள். திருந்துவதற்கான அவகாசங்களை அல்லாஹ் எந்த அளவுக்கு அவனுக்கு கொடுத்திருந்தான்.
அல்லாஹ் அவனை பார்த்து கேட்கிறான் 91வது வசனத்திலே, ஆல் ஆன வகத் அஸைத கபலு வ குன்த மினல் முஃப்ஸிதீன். ஃபிர்அவுனே, இப்போதுதான் உனக்கு அந்த அறிவு கிடைத்ததா? இதற்கு முன்னால் நீ மாறு செய்தவனாகத்தானே வாழ்ந்தாய். இந்த பூமியிலே குழப்பம் செய்கிறவர்களில் ஒருவனாகத்தானே நீ வாழ்ந்திருந்தாய். இப்போது உன்னுடைய தௌபா, உன்னுடைய ஈமான், உன்னுடைய இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹு தஆலா இப்படியான நிலையிலே இருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும்.